Kanyakumari மாவட்ட வாக்காளர்கள் நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வை வாக்காளர்கள் மத்தியில் ஏற்படுத்திட கன்னியாகுமரி மாவட்ட நிர்வாகமும் குமரி மாவட்ட அறிவியல் கழகமும் கன்னியாகுமரி கோட்ட அஞ்சல் துறையும் குறிப்பாக மாவட்டத்தின் அனைத்து கல்லூரி மாணவர்களும் பல்வேறு போட்டிகள் வாயிலாகவும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மேற்கொண்டும் தெரியப்படுத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக களியக்காவிளை பகுதியை சேர்ந்த கல்லூரி மாணவர்கள் ஒன்றிணைந்து கன்னியாகுமரி மாவட்டத்தின் அனைத்து பள்ளி மாணவ மாணவிகளும் தங்கள் உறவினர்களுக்கு வாக்களிப்பதன் அவசியத்தை வலியுறுத்தி அவர்களுக்கு தபால் கார்டுகள் அனுப்பி விழிப்புணர்வு ஏற்படுத்திடும் வகையில் பள்ளி மாணவ மாணவிகளிடமிருந்து தேர்தல் விழிப்புணர்வு வாசகங்கள் எழுதப்பட்ட தபால் கார்டுகளை மொத்தமாக பெற்று அஞ்சல் துறையின் மூலம் மாணவர்களின் உறவினர்களுக்கு தேர்தல் விழிப்புணர்வு தபால் கார்டுகள் அனுப்பப்பட்டன.
கன்னியாகுமரி மாவட்டம் மாவட்ட நிர்வாகத்துடன் இணைந்து தமிழ்நாடு அறிவியல் கழகம் மற்றும் ஜேசிஐ களியக்காவிளை அனைத்து இயக்கங்களும் இணைந்து தேர்தல் விழி விழிப்புணர்வு பரப்புரையை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு போட்டியின் வாயிலாகவும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் வாயிலாகவும் தெரியப்படுத்தினோம். அதன் ஒரு பகுதியாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி மாணவர்களிடமிருந்தும் முன்ன இந்த அஞ்சல் மூலமாக அவர்கள் தங்களுடைய உறவினர்களுக்கு கூற வேண்டிய செய்தி அவர்களிடமிருந்து பெற்று ஒரு தேர்தல் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை பள்ளி மாணவர்களுக்கும் அவர்களை சார்ந்திருக்கின்ற பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் சிறந்த முறையில் நடத்தியிருக்கிறோம். அந்த விதத்தில் இன்று மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்திலிருந்து தம் கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும் இருந்து பெற்ற அஞ்சல்களை பெற்று இனியாக நாங்கள் அஞ்சல் துறையிடம் வழங்க இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த மாவட்ட நிர்வாக மாவட்ட ஆட்சியர் அரவிந்தன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் இந்த தேர்தல் தமிழக க கன்னியாகுமரி மாவட்ட தேர்தல் நிர்வகிப்பாளர் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெல்ஃப், United Nations D R R member.